திருமாவளவன் அவர்கள் சிறுத்தையாக ஆரம்பித்து கடைசியில் சிறுத்து போயிருக்கிறார் அவ்வளவுதான் ஏனென்றால் ஒரு சிறுத்தையாக நாங்கள் வந்து அதிமுகவை கூப்பிடுவோம் மாநாடு நடத்துவோம் ஆட்சியில் பங்கு கேட்போம் அப்படின்னு இடையில் ஒரு சின்ன இடைசர்கள் மாதிரி ஒரு வீடியோவை பரவ விட்டுட்டு அப்புறம் அதை அட்மிட் தான் நாங்கள் கிடையாது அப்படின்னு சொல்லி அதை விலக்கி விட்டு ஆக இது ஒரு அப் அப்பட்டமான ஒரு சினிமா மாதிரி ஒரு ட்ராமா நடைபெற்று கொண்டிருக்கிறது ஆக ஆரம்பிக்கும்போது நாங்கள் அதிமுகவையும் கூப்பிடுவோம் எல்லோரையும் நாங்கள் கூப்பிடுவோம் நாங்கள் ஆளும் கட்சியை எதிர்த்து கூட மாநாடு நடத்துவோம் அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தவர்கள் அண்ணன் ஸ்டாலின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் அண்ணன் ஸ்டாலினை பார்த்துவிட்டு வந்தவுடனேயே சிரித்து போய்விட்டார்கள் ஏன்னா ஆக ஆரம்பமான மாநாடு அண்ணன் ஸ்டாலினை பார்க்கும்போது முதலமைச்சர் ஸ்டாலினை பார்க்கும்போது சிரித்து போய் அதற்கு பின்பு மாநாடு நடைபெறும் பொழுது எந்த நிலையில் இது வரும்னு எனக்கு தெரியாது நான் கேட்குறேன் திராவிட முன்னேற்றக் கழகத்தையும் மேடையில் வைத்து கொண்டு மது பேசப் எப்படி என்ன கண்டனத்தை நீங்கள் தெரிவிக்கப் போகிறீர்கள் அது மட்டும் இல்லை இன்னைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு மாநாட்டில் கலந்து கொள்வது என்றால் நான் ஒரு சின்ன கவிதை படித்தேன் அதாவது மரம் வெட்டும் கோடாரிகள் எல்லாம் மரம் வெட்ட வேண்டாம் என்ற மாநாட்டில் கலந்து கொண்டனவாம் இது ஒரு புது கவிதை நான் வரும்போது படித்தேன் அதே மாதிரி அதே மாதிரி இன்னைக்கு நீங்கள் என்ன அதே மாதிரி மது மதுவிலக்கு வேண்டும் என்று இன்னைக்கு ஒரு தமிழ் பத்திரிகையில் ஒரு அழகான ஒரு கார்ட்டூன் படித்தேன் இந்த மதுவிலக்கு மாநாடுக்கு ஸ்பான்சர் யாருன்னா டாஸ்மாக் காரங்க தான் ஸ்பான்சர்ஸ் அதனால் என்ன நடக்குது ஒரு என்ற உயரிய கொள்கையை சுயநலத்திற்காக டிமாண்ட் செய்யணும்னு அப்படி சொல்கிறாங்க அப்போவே கலைஞர் எங்களுக்கு பத்து சீட் கொடுத்தாங்க இப்போ ஆறு தான் கையெழுத்து வாங்கினாங்க எங்கள் கம்பத்தை ஏற்ற விடமாட்டேன்றாங்க ஆக எங்களை போன்ற தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சீரிய சிறுத்தை அப்போ சீர ஆரம்பித்து அதுக்கப்புறம் முதல்வரமைச்சரை பார்த்த உடனே சிறுத்து போயிருக்கிறது இதுதான் இதில் இதில் ஒரு பெரிய இம்பேக்டும் ஒன்றும் இல்லை ஏதோ இடையில் ஒரு சின்ன சலசலப்பு என்று தான் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும் இந்த மதுவிலக்கு மாநாடு எந்தவித தாக்கத்தையும் தமிழக மக்களிடம் ஏற்படுத்த போவதில்லை ஆனால் அவர்களின் நெருக்கத்தை நெருக்கலாக எப்படி வந்து நாங்கள் நெருக்கமாக இல்லை உங்களுக்கு நெருக்கம் கொடுக்க போகிறோம் நெருக்குதல் கொடுக்க போகிறோம் என்று விடுதலை சிறுத்தைகள் சொல்வதற்கு வேண்டுமானால் இது உதவிகரமாக இருக்கும் அவ்வளவுதான் இன்னும் சொல்லப்போனால் மதுவிலக்கை நாங்கள் இன்னும் வேகமாக எடுத்து சென்றிருக்கிறோம் எங்களது கூட்டணி கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்து சென்றிருக்கிறது மூன்றரை வருடம் அண்ணன் திருமாவிற்கு மதுவை பற்றி யோசனை வரலை இன்னைக்கு திடீர்னு வந்துருச்சு ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பக்கத்தில் வந்து விட்டது எல்லாவற்றிற்கும் இன்னொன்று சொல்கிறாங்க தேசிய மது கொள்கை வேணுமா தேசிய குடிப்பதற்கு ஒரு கொள்கை வேணுமா ஆக தேசிய படிப்பதற்கு ஒரு கொள்கை கொடுக்கும்போது அதை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம்னு சொன்னீங்க தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டீங்க இப்போ தேசிய மது கொள்கை கொடுத்தா மட்டும் உடனே ஒத்துக்குவீர்களா உடனே உங்களோட மாநில உரிமைகள் எங்கே போகிறது மாநில சுயாட்சி எங்கே போகிறது ஆக சும்மா அந்த பந்து அப்படி தூக்கி போட்டு பார்ப்போம் மத்திய அரசில் எப்போ மாதிரி அப்படின்ற ஒரு நாடகம் தான் நடந்து கொண்டிருக்கிறது ஆக மதுவிலக்கு என்ற உயரிய கொள்கையை அப்பட்டமாக ஒரு நாடகமாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை எங்களது கருத்து நாங்கள் யாருக்குமே வாழ்த்து சொல்ல இப்போ நான் அண்ணன் ஸ்டாலின் மாதிரி இல்லை விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன்ல பெரியார் கொள்கைக்கு நாங்கள் எதிராக இருந்தாலும் தம்பி கருப்பு சட்டை போட்டு நீங்கள் கேட்பதல்ல நாங்கள் காவி கொடியை ஏந்துபவர்கள் வாழ்த்து சொல்வதில் தவறில்லை அதனால் கருப்பு சட்டை போட்டிருப்பவர்கள் அவர்களுக்கும் காவிகளின் வாழ்த்துக்கள்னு சொல்கிற ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லை நாங்கள் அட்மினிஸ்ட்ரேஷனும் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு சொன்னோம் அட்மினும் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு சொன்னோம் அதனால் அதாவது அட்மின்ன்றது எனக்கு இவ்வளவு நாள் திருமாவளவன் அவர்கள் அதை பற்றி சொன்னதாக கேள்விப்படல இது வந்து தாங்க ஒரு தவறு செய்து விட்டோம் என்பதை அட்மிட் செய்ய முடியாமல் அட்மின் மீது பழி போடுகிறார் என்று தான் நான் சொல்ல முடியும் ஏனென்றால் அது பரவலாகி கரோனாவோட மிகப்பெரிய வைரஸ் ஆகி எல்லா இடத்துலையும் போய் அது குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக டெஸ்கில் போய் உட்காந்து ஓ ஆட்சியில் பங்கு கேட்குறாங்களா அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஒரு தாக்கத்தை நம்ம ஏற்படுத்துறோம் குத்திருச்சுப்பா என்ன எடுத்துருவோம் அட்மின் பேரை சொல்லிடுவோம் அப்படின்னு ஒரு நாடகம் தான் அதை தமிழகத்துல ஒரு எதிர்மறை அரசியலை கொண்டு சென்றதில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெரும்பங்கு இருக்கிறது பொய்யையே அரசியலாக கொண்டவர்கள் மூணு படி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எத்தனை படி கொடுத்தாங்கன்னு தெரியும் எங்கே கொடுத்தாங்கன்னு தெரியும் அதே மாதிரி நீற்றுக்கு முதல் கையெழுத்து போடுவேன்னு சொல்லிவிட்டு அப்புறம் லட்சம் கையெழுத்து வாங்குவேன்னு பொய் சொன்னவர்களும் அவர்கள் தான் அதே மாதிரி இன்னைக்கு மதுவிலக்கு நம்மளாலாம் கொண்டு வர முடியாது ஆனால் மதுவிலக்கு மாநாட்டில் நம்ம கலந்து கொள்வோம் அப்படின்னு சொல்பவர்களும் அவர்கள்தான் ஒரு எதிர்மறை அரசியலை தமிழகத்தில் நிலைநிறுத்தியவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் எந்த காங்கிரஸுக்கு இறுதி யாத்திரை நடத்தினாங்களோ அந்த காங்கிரஸையும் தோளில் சுமந்து கொண்டு அரசியல் நடத்துகின்ற ஒரு சாதுரியமும் அவர்களிடம் இருக்கிறது என்பதையும் தெரிவித்து எந்த எமர்ஜென்சிக்கு எதிராக சிறையில் இருந்தார்களோ அந்த எமர்ஜென்சி கொண்டு கைகளை இறுக பிடித்து கொண்டு அரசியல் செய்கிறார்கள் என்பதையும் இங்கே சொல்லித்தான் ஆக வேண்டும் ஆக இன்று தேர்தல் என்றாலே தேர்தல் அரசியலை மட்டும் நோக்கி அது வந்து மணி பவர் மசில் பவரை வைத்து எப்படி வெற்றி பெற முடியும் என்ற ஒரு கொள்கையை கொண்டவர்கள் அதனால் எங்களை பொறுத்த மட்டில் தேசிய கொள்கையோடு கூடிய மாற்று அரசியல் சக்தி தமிழகத்தில் வர வேண்டும் என்பதையும் அவர்கள் இந்த விழா கொண்டாடும் பொழுது நாங்கள் இன்னொரு உறுதிப்பாட்டை எடுக்கிறோம் திராவிட அரசியலை தாண்டி திராவிட மாநில அக்கறையோடு கூடிய தேசிய அரசியல் இன்னும் அதிகமாக வேகம் எடுக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் உணர்கிறோம் நான் தெலுங்கானா மாநிலத்தில் நான் இப்ப சொல்ல வந்தேன் ஏன்னா திராவிட முன்னேற்ற கழக சாயலில் இன்னொரு அரசியல் கட்சி தேவையில்லை தேசிய சாயலில் தான் இனிமேல் மாற்றி வர வேண்டும் நாங்கள் ஒருவேளை தம்பி விஜய் வேறு மாதிரி போவாரோ பயணிப்பாரோ நினைத்து கொண்டிருந்தேன் ஆனால் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே நான் இப்படி தான் அப்படின்னு ஒரு கொள்கை அவர் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாததும் இருமொழி கொள்கை நான் தெலுங்கானாவில் இருக்கும்போது தம்பி விஜயோட படங்கள் தெலுங்கில் வெளிவந்தது தெலுங்கில் விழாக்கள் கொண்டாடப்பட்டது ஆக உங்களின் வியாபாரத்திற்கு பல மொழி தேவை ஆனால் மக்களின் படிப்பிற்கு பல மொழி தேவையில்லை இது ரொம்ப அப்பட்டமா நான் போன வாட்டி பார்த்தேன் அண்ணன் ஸ்டாலின் வந்து ஓணம் வாழ்த்து மலையாளத்தில் சொல்லியிருந்தார் நான் கூட இது வந்து இருமொழி கொள்கைக்குள்ளே வருமா மும்மொழி கொள்கைக்குள்ளே வருமா அப்படின்னு எனக்கு தெரியலன்னு சொன்னேன் ஆக இன்னைக்கு வந்து இவங்க வந்து அதே மாதிரி அவர் வந்து போ இது போட்காஸ்ட் ஹிந்தியில் பண்ணார் தயாநிதி மாறன் ஹிந்திக்காரங்க உட்கார்ந்துருக்க இடத்துல ஹிந்தியில் போஸ்ட் அடித்து ஒட்டினாங்க நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறேன் எத்தனை அரசியல்வாதிகள் குறிப்பாக தமிழக அமைச்சர்களின் பிள்ளைகள் சமச்சீர் கல்வி என்று சொல்லுகின்ற இருமொழி கொள்கை மட்டும் படிக்கிறீர்கள் நீங்கள் தனியார் கல் கல்லூரி பள்ளிகளில் படிக்க வைக்கவில்லையா தனியார் பள்ளிகளில் மும்மொழி கொள்கை இருக்கும் பொழுது ஏன் அரசு பள்ளிகளில் இருமொழி கொள்கை நீங்கள் பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் எல்லா பள்ளிகளையும் சிபிஎஸ்சி ஆக்கியிருக்கோம் எல்லா பிள்ளைகளுக்கும் அதே வாய்ப்பு கிடைக்கணும்னு சொல்லியிருக்கோம் ஆக இந்த ஏழைகளுக்கு ஒரு கல்வி ஏற்றம் பெற்றவர்களுக்கு ஒரு கல்வி இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் இதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இன்னொரு ஏமாற்று வேலை என்பதை தான் நான் பதிவு செய்கிறேன் அதில் இருமொழி கொள்கை தம்பி விஜய் வந்து அப்போ நான் நான் தமிழ்நாட்டில் மத்தம்தான் என்னோட படம் ஓடுவோம் வேறு எங்கேயும் நான் வந்து என்னோட படம் மாற்றமே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது இல்லை அப்போ உங்களுக்கு தேவையாக இருக்கும் பொழுது மாணவர்களுக்கும் தேவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் ஒன்றே ஒன்றை மட்டும் நான் தெளிவாக சொல்கிறேன் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும் பாரதி சொன்னார் ஆக பாரதி தமிழை குறைத்து மதிப்பிட்டாரா பதினெட்டு மொழிகளுக்கு மேலே கற்றுக்கொண்டார் ஆக இன்னொரு மொழியை கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள தமிழ் மேன்மை அடையுமே தவிர தமிழ் குறையாது என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன் ஆக தமிழ்நாட்டில் கும்பிடி பூண்டியை தாண்டுனா யாருக்கும் எந்த அங்கீகாரமும் கிடைக்க வேண்டும் வேண்டான்றது திராவிட முன்னேற்ற கழகம் குறியாக இருக்கிறாங்கன்றதுதான் என்ன கருத்து அப்படிதான் தெரியுது ஏன் போவார்னு என்ன அவர் தான் சாயலை சாய சாயலை சாயமாக பூசிக்கொண்டார் இப்போவே அதுக்கப்புறமா தான் சாயம் வெளுக்குதா இல்லைன்னா வேறு சாயத்தை பூசிக்கிறாரா என்பது எங்களுக்கு தான் தெரியும் மேக்கப் இப்போவே எப்படி எடுபடும் ரெண்டு பேரும் விடுவாங்களா திராவிட முன்னேற்றங்கள் கழகம் விடுவாங்களான்னு நான் கேட்குறேன் சினிமாவே திரைப்படத்தையே திரையிட மாட்டாங்க ஒரு மாநாட்டை நடத்த விட மாட்டேன்றாங்க அதுக்கப்புறம் தேசிய ஒரு பரந்த மனப்பான்மையோடு எடுத்து செல்வோம் இருக்கும் திராவிட சாயத்தை பூசிட்டாருன்னு அப்புறம் அவ்வளவுதான் யார் இல்லை நாங்கள் எங்கள் கட்சி தலைமையில் கூட்டணி அமைப்போம் எங்களை மத்திய தலைமை தான் கூட்டணியை பற்றி முடிவு செய்யும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்ன அதிக நாட்கள் இருக்கிறது இன்னும் இது மாதிரி அண்ணன் திருமா என்ன இன்னொரு பல்ட்டி அடிக்க போகிறாரு தம்பி விஜய் என்ன நிறத்தை மாற்ற போகிறாரு இதெல்லாம் இன்னும் நிறைய நாணம் இருக்குது நிறையா விஷயங்கள் காலையில் ஒரு மாதிரி இருக்காங்க சாய்ந்தரம் ஒரு மாதிரி இருக்காங்க இரவு ஒரு மாதிரி இருக்காங்க டாஸ்மாக் கடைக்கு பக்கத்தில் இல்லை தனியாகவே தான் சொல்கிறாங்க அரசியல் தலை அதனால் எல்லோரும் எப்படி எப்படி மாறுறாங்க நிறம் மாறுகிறார்கள் உறவுகள் மாறுகிறது இன்னும் நிறைய கூத்தை நம்ம பார்க்க தான் போகிறோம் ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரைக்கும் நிறைய ட்ராமாக்களை பார்ப்போம் அப்போ நாங்க நாங்க அமைதியா இப்போ நாங்க ஒரு கோடி உறுப்பினர்களை என்ன கொண்டிருக்கோம் நாங்க எப்பவுமே எதிர்மறை நாங்க எப்பவுமே எதிர்மறை அரசியல்ல எங்களுக்கு விருப்பம் கிடையாது நேர்மறை அரசியல்ல தான் எங்களுக்கு விருப்பம் ஆனால் நாங்கள் நேர்மறை அரசியல் தான் நாங்கள் செய்கிறோம் கட்சி ரீதியாக நாங்கள் நேர்மறை அரசியலை தான் செய்வோம் அப்படிப்பட்ட கொள்கைகளை எடுத்துக்கொண்டால் நாங்கள் ஆதரிப்போம் ஆனால் ஏன் ஆரம்பத்திலே அவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறார்னு எங்களுக்கு தெரியல அவர் இன்னும் கொஞ்சம் பறந்துபட்ட நிலைப்பாட்டோடு இன்னும் கொஞ்சம் ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு எக்ஸ்பெக்டேஷனோடு அவர் கொண்டு போயிருக்கலாமோ முதல்லையே ஒரு ஒரு இவளதான் அப்படின்னு ஒரு முடிவை கொண்டு வந்துட்டாரோ அப்படின்றது எனக்கு அவர் திரைக்கதை வசனம் போது அவர் வந்து சஸ்பென்ஸ் தான் இருக்கணும் இந்த சஸ்பென்ஸை முதலிலேயே உடைச்சிட்டாருன்னா என்ன பண்ணுறது அந்த சஸ்பென்ஸ் இல்லாத மாதிரி தான் எனக்கு தோணுது அதே மாதிரி இன்னைக்கு நாங்கள் அண்ணன் ஸ்டாலின் மாதிரி இல்லை எல்லா இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் நாங்கள் மிலாதி நபி வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவித்துக்கொள்கிறோம்